ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம்.
எப்படிங்க முருகர் உங்க லைஃப்ல வந்தாரு?
முருகர் ஏன் லைஃப்பில் வந்தாரா? அவர் லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சீனர்கள் நிறைய விரும்பக்கூடியவர்கள். வேல் முருகா ஓ, நம்ம பழனியுடைய சிலையை சொல்லுவாங்களே, அதை கழுவி குடிச்சாவே நோயெல்லாம் தீர்ந்துருமுன்னு அந்த சித்தர்கள்.
ம்.
அது எல்லாமே சைனர்களே வீந்து போய் அந்த சைனாக்காரங்களே. என்னுடைய கடை திறப்புலால் எல்லா பக்கமும் ஒரு பக்கம் முருகர் படம் வச்சுருப்பேன், இன்னொரு பக்கம் ஜீசஸ் இருப்பார்.
ம்.
ஏன் ஜீசஸ் படம் சேலாராரில் வைப்பேன்னா, ரெண்டு கடையும் திறப்புலாக இருக்கும்போது ஒரு பார்க்கிங் எல்லாமே சீல் வைக்கப்பட்டிருக்கும் போது அதிர்ச்சியாகி இருக்கிற டைமில் பஞ்சாமரத்துக்கு பழனியில் நான் பழம் முடிச்சுவேன்.
ஆ. ம்.
அப்படியே ரெண்டு பழம் வாயில போட்டுக்குவேன் பசிக்கு. அது மாதிரி கலங்கி நிற்கிறதோ இல்லை சிக்கலான நேரத்தில் நம்ம தோண்டு போவதோ கூடாதான் தான் நான் எல்லா இளைஞர்களுக்கும் மக்களுக்குமே சொல்லுவேன். ஆண்டவோடும் மக்களும் கொடுத்த அந்த வாழ்வு. நான் பசியோட சென்னைக்கு வந்தவன். வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் கேட்டாங்க. நான் சொன்னேன்னா வாரத்தில் ஒரு நாள். எல்லாம் விவசாயிங்க அந்த பகுதி ஃபுல்லாக.
ம். ஆமா ஆமா, தேனி உங்க ஊர் தானே.
அவங்க அப்பா அம்மா வந்து சாப்பிடணும். இல்லைங்க அப்பா அம்மாலாம் வேலைக்கு போயிடுவாங்க, வயல் வேலைக்கு. நாங்கள் அவங்க எத்தனை மணிக்கு எல்லாம் வயல் வேலை முடியும்? 4 to 5 பரவாயில்ல.
இது வரைக்கும் நீங்க வேண்டியே பார்த்தது சொல்ல கடவுள்கிட்ட வந்தோடனே நன்றி மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம முருக பக்தர்களுக்கு கோயிலுக்கு போனாங்கன்னா புலம்புறாங்க, அழுகுறாங்க, கவலைப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், உலகத்தில் எந்த மதத்தை சார்ந்தவங்களாங்க இருங்க.
ம். ஐயா சுகமே சொல்லு ஐயா.
வணக்கம். சுகமே சுகம்.
ஐயா 2016 நம்ம பார்த்தோங்க ஐயா. வெள்ளம் முடிஞ்சு கொஞ்ச நாள் நம்ம பார்த்தோம். 2014 கரெக்டாக அது முருகர் யுகம் தான். மொத்தமாக கூட்டினீங்கன்னா 9 தான் வரும்.
ம்.
அப்போ வந்து பார்த்து பேசி போகலாம்னா முதல்ல உங்களை சேனலை அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு முருகனுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நான் எப்போ கடைக்கு வந்தாலுங்க 2016 ரொம்ப நாள் ட்ராவல், எப்போ கடைக்கு வந்தாலும் முருகன் படம் வச்சிருப்பீங்க. முருகர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான தெய்வம் கூட. எப்படிங்க முருகர் உங்க லைஃப்ல வந்தாரு?
முருகர் ஏன் லைஃப்பில் வந்தாரா? அவர் லைஃப்பில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்படியா? அருமை.
தமிழர்களுடைய முதல் கடவுள், தமிழருக்குன்னு இருக்கக்கூடிய கடவுள். இந்த உலகத்திலே தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் வாழும் ஒரே கடவுள். நான் போன நாடெல்லாம், அது மலேசியாவுக்கு இருக்கட்டும், நம்ம வேம்புலியாக இருக்கட்டும், ஈஸ்டாமாக இருக்கட்டும், முருகன் கோயில் நம்ம யாழ்ப்பாணம் கந்தசாமி கோயிலாக இருக்கட்டும், எங்கெல்லாம் தமிழர் இருக்கானோ அங்கெல்லாம் நமக்கு ஒரு தெய்வம் இருக்குது என்று சொன்னால் அது முருகர் தான்.
ம்.
நம்மளையும் தான் சீனர்கள் நிறைய விரும்பக்கூடியவர்கள்.
ம். ம்.
வேல் முருகா ஓ வேல் முருகான சைனா பொண்ணு.
ம்.
இப்படி முருகருக்கு எல்லா உடைய மதத்தினரும், நீங்கள் இஸ்லாமத்திலே கிறிஸ்துவில் கூட எந்த கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ அவங்க கூட பழனி முருகனை வாங்க போவாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒரு கடவுள் அவர்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி நமக்கு சூரசம்ஹாரம் கொண்ட திருச்செந்தூர் நமக்கு ஒரு முருகப்பெருமான், பழனி முருகப்பெருமான், ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான்.
ம்.
எல்லா நீங்கள் வரலாறுக்கு தேவர் பிலிம்ஸ் எடுத்து பார்த்தா முருகனுடைய பத்தர் அவர்.
ம்.
தேவர் வந்து பிறர் அழைப்பதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அது எம்ஆர் ராதாசாராக இருக்கட்டும், கண்ணா, எல்லாரையும் முருகான்னு தான் கூப்பிடுவார் அவர்.
ம். ம்.
என்ன முருகா கோச்சுக்கிறீங்க, என்ன முருகா ஷூட்டிங்க்கு வரல, எப்படி அப்படின்ட்ட முருகரை நம்மளாம் பேசுகிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அவருடைய அருளால் ஆசீர்வாதத்தோட.
ம்.
அதே மாதிரி அன்றைய சைனருடைய நம்ம பழனியுடைய சிலையை சொல்லுவாங்களே, அதை கழுவி குடித்தாவே நோயெல்லாம் தீர்ந்துருமுன்னு அந்த சித்தர்கள், அது எல்லாமே சைனர்களே வீந்து போய் அந்த சைனாக்காரங்களே இங்கேருந்து கற்றுக்கிட்டு போனதாக வரலாறுலாம் இருக்குது.
நிச்சயமா, நிச்சயமா. ம். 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 ம்.
மருத்துவத்தை அந்த சிலையே ஒரு மருந்து, அந்த சிலையை மருந்து.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஒரு மருந்து.
அது வந்து ஒரு போகர் வெடிச்சது, உங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க.
போகர் வடிச்ச அந்த சிலை. ஆ. ஆமா, ஆமா. போகர் வடிச்ச சிலை.
அப்பேற்பட்ட வரலாறு மிக்க அந்த முருகரை வணங்கி என்னுடைய கடை திறப்புலால் எல்லா பக்கமும் ஒரு பக்கம் முருகர் படம் வச்சுருப்பேன், இன்னொரு பக்கம் ஜீசஸ் இருப்பார்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ம்.
ஏன் ஜீசஸ் படம் சேலாராரில் வைப்பேன்னா, எனக்கு முதல் முதல்ல நான் தள்ளுவண்டியில் இருக்கும்போது ஒரு ஆர்டர் கொடுத்து சார்லஸ் சந்திரபோஸ் ஒரு கிறிஸ்தவர், கேட்டரிங் பண்ணது GN school, Balraj sir, Vijay sir, Ravi sir, 3 பேர் அண்ணன் தம்பிங்க.
ம். ஆ. அருமை. ம். ம். ம்.
இவங்க தான் எனக்கு கேட்டரிங் கொடுக்குறாங்க.
ம்.
நான் முத முத கடை திறந்த ஒரு கிறிஸ்தவ ஏரியாவில் எம்சிசி மெட்ராஸ் காலேஜின்னு ஆப்போசிட்டில், அது எல்லாமே கிறிஸ்தவர் ஏரியா.
அதுக்கு ஆப்போசிட்ல. அந்த கடை தான் நம்மளுக்கு தெரியுமே. ம். ம். ம்.
அதாவது இயேசு எல்லாரும் மதம் தாண்டி நம்ம வணங்கக்கூடிய கடவுள்.
நிச்சயமா.
எல்லாம் எப்படி நம்ம வணங்குவோமோ அதே போல் தான் இதுவும்.
நிச்சயமா.
இதெல்லாம் ஏதோ மதத்தில் உள்ளவங்க ஏதோ பேசிட்டு போவோம், ஆனால் மக்கள் எல்லாம் நம்ம ஒற்றுமையாக இருப்போம்.
ம். ஆமா. உண்ம, உண்ம.
எப்போவுமே எந்த ஊருக்கு போனாலும், இன்றைக்கி துபாய் போனோம், இந்து நான் பார்க்குறோம், மசூதிகளை போய் பார்வையிடுவது வழக்கம்.
ம்.
தாஜ்மஹாலை மதம் சார்ந்து பார்க்குறோமா சொல்லுங்கள்?
ம். இல்ல. நம்ம போய் பார்க்கிறோம்ல.
இன்றைக்கி இஸ்ரேலில் இருக்கிற பெத்தலுக்கு தான் நம்ம மதம் சார்ந்து பார்க்குறோமா?
ம்.
நம்மளுடைய தஞ்சை பெருங்கோயிலை மதம் சார்ந்து பார்க்குறாங்களா?
இல்ல, இல்ல.
மக்கள் பார்க்க மாட்டாங்க, பக்தர்கள் பார்க்க மாட்டாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்க.
அதை வச்சு அரசியல் பண்ணுறவங்க அதுக்குள்ளே நம்ம போனால் அவங்க இப்படியே பேசிட்டு போவாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
பேருப்பட்ட தமிழ் கடவுள் முருகர், உலகத்துக்கே தமிழர்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் நம்ம முருகப்பெருமான்.
நிச்சயமா.
நம்ம வணங்கக்கூடியது. விநாயகர் கூட நார்த்தெல்லாம் வணங்குவாங்க, ஆனால் நம்ம முருகரை தான் வணங்கி கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
அவரால் தான் நம்ம சிறப்பு பெற்றிருக்கணுமே தவிர, நாடு சிறப்பு பெற்றிருக்குது, மொழி சிறப்பு பெற்றிருக்குதே தவிர வேறு அவருக்கு நம்மன்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவலை பதிவு பண்ணிடக்கூடாது.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
கண்டிப்பாக.
2016ங்கய்யா.
ம்
அந்த இயர் 2ல நம்ம 2 கடை வந்து ஒரு சர்வீஸ்க்காண்டி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம். ரெனோவேட் பண்றதுக்காண்டி க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம்.
ம் ம்
அப்ப நம்மட்ட இருந்து அவர் வந்து பாய் வந்து கதறினாரு. என்னண்ணே 2 கடையும் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க. நம்ம எப்படி அடுத்து டெவலப் பண்றது அப்படிலாம் சொல்றப்ப, இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு மேல போய் குளிச்சுட்டு கீழே இறங்கி வந்தீங்க.
ம்
அடுத்த நாள் முருகரின் அற்புதத்தினால சரவணா ஸ்டோர்ஸ் ஆர்டர், முருகரே வந்து சரவணா ஸ்டோர்ஸ் ஆர்டர் கொடுத்தாரு. அது எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு நிகழ்வு சொல்லுங்கய்யா.
<laughs> கண்டிப்பாக. நான் அத்தைய ஒரு பாக்கியம் கிடச்சது பெரிய புண்ணியம் தான்.
ஆமா, ஆமா.
2 கடையும் திறப்புலாக்கு இருக்கும்போது ஒரு பார்க்கிங் எல்லாமே சீல் வைக்கப்பட்டிருக்கும் போது அதிர்ச்சியாகி இருக்கிற டைமில் இஸ்லாமியர் ஒரு பாய் வந்து என் நண்பர் வந்து ஒரு வருத்தப்படுறாரு.
ஆ. ம். அழுகுறாரு. நான் நின்னுட்டு இருக்கப்ப.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நீங்கள் இருந்திருக்கிறீங்க அந்த இடத்துல, நம்ம நிர்வாகத்தில் நல்லதே நடக்குன்ட்டு நான் எதையுமே வந்து பதற்றம் அடைய மாட்டேன்.
ம். ம்.
எந்த பாதிப்புக்கும் பதற்றம் அடைகிற வாசியை கலகி நின்னா விலகி போகாதுன்னு ஒரு பாடலே இருக்குது, கண்ணதாசன் பாடலை.
ம். ம். ம்.
அது மாதிரி கலங்கி நிற்கிறதோ இல்லை சிக்கலான நேரத்தில் நம்ம தோண்டு போவதோ கூடாது தான் நான் எல்லா இளைஞர்களுக்கும் மக்களுக்குமே சொல்லுவேன்.
ம்.
ஒரு சிக்கலான விஷயத்தை தோண்டு போயிட்டுமே இன்னும் சிக்கலாயிடும்.
ம்.
அந்த சிக்கலை பதமாக எடுக்க பார்க்கணும், நிதானமாக, பொறுமையாக இருந்தேன், நிதானமாக இருந்தோம்.
ம். சிக்கல் சிங்கார வேலன் மாதிரி. ம்.
அந்த மாதிரி அப்போ தான் நான் கோயிலுக்கும் போயிட்டு வந்திருந்தேன். மலைக்கு போயிட்டு வள்ளலார் கோயில் போயிட்டு பழனி போயிட்டு வந்து இறங்கியிருந்த அந்த மறுநாள் தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம். ஆமா. ம்.
உடனே எனக்கு இப்படிலாம் புலம்பி அவர் பாய் வருத்தத்தோட கண்ணீரோட பாய் வந்து அவர் நிற்கும் போது எனக்கு மறுபடியும் ஒரு ஃபோனு, இந்த மாதிரி சரவணா ஸ்டோர் அப்போ தான் பாண்டியில் ஓப்பன் பண்ணால் நீங்கள் தான் ஃபுல் கேட்ரிங் பண்ணால் அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
ஓப்பன் பண்றாரு.
நீங்கள் சொன்ன மாதிரி அது முருகனுக்கே அந்த அருளும் வணக்கத்தையும் நம்ம தெரிவித்துக் கொள்வோம்.
நீங்க அங்கிருந்து வர்றப்போ ஒரு பெரிய முருகர் படமும் திருப்பதி படமும் வாங்கிட்டு வந்தீங்க.
நன்றியும். எல்லாருக்கும் கொடுத்தேன், எல்லாருக்கும் நான் கொடுப்பது.
ம்.
எந்த கோயிலுக்கு போனால் நிறையா படங்களை எந்த அளவுக்கு காருக்குள்ள வைக்க முடியுமோ பிரசாதங்கள்லாம் வாங்கிட்டு வந்து நிறைய பேருக்கு நான் கொடுப்பது வழக்கம்தான்.
ம். நிச்சயமா. முருகர் உங்கள் வாழ்க்கையில இதை தவிர ஒரு அற்புதங்கள் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக.
எனக்கு தெரிஞ்சதுனால நான் சரவணா சார் சொன்னேன்.
இல்லை, இன்னொரு விஷயத்த சொல்கிறேன்.
ஆ.
நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடி, எங்களுக்கு அந்தாண்டா பல்லடம் தாராபுரம் அப்படியே பழனி பக்கம் மழைப்பழம் தான் பஞ்சாமிர்தம் செய்யப்படும்.
அதை சொல்லுங்க. ம். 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 ஆமா.
இன்றைக்கி மிஷினுங்க எப்படிலாம் வந்திருக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் முன்னாடி போய் பேசுகிறேன்.
ம்.
நான் பழம் உளிச்சேன் பஞ்சாமிரத்துக்கு பழனியில் நான் பழம் உளிச்சுவேன்.
பா. ம். ம்.
அப்படியே 2 பழம் வாயில போட்டுக்குவேன் பசிக்கு.
<laughs> அப்பாவோட போவீங்களோ?
அப்படியே முருகனை என்னை பசியாத்தவர்.
ம். ம்.
யாராவது கொஞ்சம் பஞ்சாமிர்தம் கொடுத்துட்டு அமிந்தமாக இருக்கும். இந்த திருப்பதி 2 பஞ்சாமிர்தம் இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஈஸியாக போச்சு.
ம். ம்.
அன்றைக்கெல்லாம் கொஞ்சோண்டு கிடச்சிட்டா நாக்கில் எச்சி ஊறும்.
ம். ம்.
அப்படிலாம் நான் பசிக்கு அங்கே நான் பழம் உளிச்சவன், அதை உணவும் அருந்தினவன். அவர் முன்னாடி நம்ம சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம தான் அவருக்கு கடன் பட்டிருக்கோம்.
நிச்சயமா. திருச்செந்தூர்ல ஒரு அன்னதானம் போட்டீங்க முருகர் கோயில்ல. அது மிகப்பெரிய அன்னதானம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சு? இல்ல அந்த வாய்ப்பை நீங்க உருவாக்குனீங்களா?
ஒரு அன்னதானமாக நான் எவ்வளோ பண்ணியிருக்கிறோம்.
ஆமா, நான் பார்த்ததுல அது ஒண்ணு.
வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி, அவ்வளோதான்.
ம். ம்.
வேற எதுவும் நான் சொல்ல விரும்பலை.
ம். ம்.
அந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த முருகப்பெருமான் கொடுத்த வாழ்க்கைக்கு நமக்கு ஒரு கைமாறு, அவ்வளோதான்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. இன்னொரு விஷயம், ரோட்டரி கிளப்ல முருகர் சார்ந்த பக்தர்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க. ஏன்னா அவங்க முருகர் மாலை போட்டிருந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க தான் வந்து மாசமான பொண்ணுங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் ஐயா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொடுங்கன்னு கேட்டாங்க. நீங்க உடனே எதுவும் சொல்லாம சாப்பாடு தானே, ஆமா உடனே டெலிவரி ஆயிரும் நீங்க. அது ரொம்ப ஒரு சுவையான அனுபவங்க. அது எப்படி வந்துச்சுங்க?
அது மட்டும் இல்லை, நான் இது வரைக்கும் என் பொண்ணுலேருந்து என் தங்கை மகன் சேலத்தில் கடை நடத்துகிறாரு, அவள் விஜயிலேருந்து தங்கராஜ் எங்கள் மாமாவுடைய பையன், என் மாஸ்டர் பாக்யராஜ், இத்தனை பேருக்கும் நான் என்ன குழந்தை சொன்னோன்னோ அதுதான் பிறந்திருக்குது.
ம். விஜி. ம். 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 விழுப்புரத்துல பாக்கியராஜன்னா?
இல்லை நம்ம ஆமாம் விழுப்புரத்துக்கு முன்னாடி பாக்யராஜ் விழுப்புரத்துக்கு முன்னாடி அதுக்கும் போனால் எல்லாம் நம்ம தான் பண்ணோம்.
ம். முன்னாடி பாக்கியராஜன். ஆமா, அப்பா, அவன் அப்பா தவறுனதுக்கு போனீங்க, மாலை பெருசா வாங்கிட்டு. ம்.
நான் அது இங்கே தோணும் எனக்கு, நாளை நடப்பது இன்னைக்குன்னு.
ம்.
என்கிட்ட கூட என் ஒய்ஃப் சொன்னாங்க, என் பொண்ணுக்கு பையன் இல்லைம்மா இங்கே தோன்றிருச்சு பொண்ணு தான்.
ம்.
சில விஷயங்கள்லாம் நடக்கும்னு எனக்கு செக்ஷனாக சொல்லிட்டு போயிடுவேன். கொஞ்சம் அவங்களுக்கு தோல்வி ஏற்படால் மௌனமாக போயிடுவேன்.
ம். ம்.
அது மாதிரி அது இவங்களுக்குன்னு இல்லை, யாருக்குமே ஒரு உற்சாகமான வார்த்தை தான் நான் கொடுக்க விரும்புவேன்.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம மனசு திடமாகவும் உற்சாகமாகவும் இருந்தால் தான் நடக்கிற விஷயம் கூட சக்ஸஸ் இருக்கும்.
ம்.
அதை மீறி 1% தோல்வி ஏற்படுவது இயற்கை. ஒரு சில விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே நடந்திருக்குது. அது எல்லாருக்கும் நான் நல்வாக்கு தான் சொல்லுவேன்.
இல்ல, இல்ல. உண்ம, உண்ம.
அதில் அதுவும் ஒன்று, அந்த சம்பவங்களும்.
என்னையவே நீங்க வந்து அப்ப சொல்லிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க நல்ல டேலண்டா இருக்கீங்க, ஏன் லைஃப் இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு இறைவன் அருளால குரு அருளால கிடைச்சு.
கண்டிப்பாக. பரவாயில்ல, நான் மறந்துட்டு நீங்கள் நிறைய நினைவு வச்சு நினைவுபடுத்துறீங்க. போகிற வழியே வழி நடுக எல்லாத்தையும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், நினைவில் வச்சுக்க முடியல.
நிச்சயமா, நிச்சயமா.
உண்மையிலே எல்லாருக்குமே நான் உற்சாகமான வார்த்தையும் தன்னம்பிக்கையான வார்த்தையும் தான் நான் சொல்லுவேன். ஒரு பாசிட்டிவாக தான் நான் எதையுமே எடுத்துக்க சொல்லுவேன்.
எப்பயுமே அந்த அந்த விஷயம் எனக்கு தெரியும் என்னாச்சு.
கண்டிப்பாக சார்.
குழந்தைகளுக்கு அதை கேட்டது ஏன் கேட்டேன்னா, அந்த அவங்க என்கிட்ட தான் கேட்டாங்க. கேட்டப்ப யார் ஹோட்டல் நீங்க சேலம் மாறாத ஐயாட்ட கேளுங்க, உடனே மனசு கோணாம செய்வாருன்னு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 செவ்வாய்க்கிழமை போயிருக்கு.
நிறையா வராங்க.
30 செவ்வாய்க்கிழமை நீங்க கொடுத்த உணவு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கர்ப்பிணி பெண்கள் போயிருக்குங்க.
அது சொல்லிவிடுவேன் ஃபேக்ட்ரியில்.
ஆமா.
ஏய், ஆனந்தபுரம் கோயிலுக்கு நான் அந்த ஊரில் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிற வரைக்குமே கோயிலுக்கு நம்ம செஞ்சதை சொல்லக்கூடாது.
ம். ம்.
எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வாரத்தில் ஒரு நாள் அன்னதானம் கேட்டாங்க.
ம்.
ஆனந்தபுரம் விநாயகர் கோவில், எங்கள் அண்ணன் சிடி சேகரன்னு சொல்லிட்டு அண்ணன் கூத்தன், ரமேஷ் பாபு அவர்கள் நிறைய பேர் அதில் இதாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க வாரத்தில் ஒரு நாள் கேட்டாங்க. நான் சொன்னேன்னா வாரத்தில் ஒரு நாள் தினமும் தரேன், நான் இருக்கிற வரைக்கும் கொடுத்தேன்.
ம். ம்.
எல்லோரும் சாப்பிடுங்க.
ம்.
இன்றைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கிண்டிக்கு வந்த வெட்டி கொஞ்சம் தடை பண்ணுவோம். நான் இருக்கிற வரைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தாம்பரம் கிச்சனில் ஊர் மக்கள் வந்து சாப்பிட்டு போகிறதுக்கு சாயந்தரமான அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணேன்.
நான் தானே இருந்தேன் என்னாச்சு.
சாயந்தரம் சாப்பிட்டு இன்னொரு பாருங்க, அன்னதானம் சாப்பிட்டா போதுமா?
ம்.
எவ்வளோ பேர் பாவம் துப்புரவு அந்த ஏரியாவில் நிறையா இருக்காங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு அனுமதிச்சிருந்தேன். அந்த சாப்பாடு சுவையாக இருக்கணும், ஏதோ அன்னதானம்னு மட்டமாக பண்ணிடக்கூடாதுன்னு எனக்கு டெய்லியும் டேபிள் எடுத்து வைக்கணும்.
ம். ம்.
அந்த சாப்பாடை தான் நான் சாப்பிட்டு பார்ப்பேன். இந்த வேலைக்காரங்களுக்கு ஒரு சிறு மைண்ட் இருக்கும், என்னப்பா அன்னதானம் தானே அப்படின்னு அலட்சியமாக அதை செஞ்சிடக்கூடாதுன்னு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
நிச்சயமா.
ஏன்னா நான் சொல்லுவேன், ஆண்டவனும் மக்களும் கொடுத்த அந்த வாழ்வு. நான் பசியோட சென்னைக்கு வந்தவன், இந்த வயிற்று பசி எனக்கு தெரியும், அதை ஒப்புகை செய்ய மாட்டேன் எப்போவுமே.
ம். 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 ம்.
இப்போ கூட நான் நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஒரு 500 குழந்தைங்களுக்கு பச்சிப்பா அந்த ஸ்கூல் பசங்களுக்கு 500 பேருக்கு செய்யும் போது 500 பேர் கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டேன் பிரியாணி.
ம்.
அவங்க கேட்கல, நான் தான் ஒரு விழாவுக்கு போகிறேன், இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரியாணி கொடுத்தா என்ன?
ம்.
எங்கள் சிஓ ராஜான்னு சொல்லிட்டு தேனி மாவட்டம் சேர்ந்து எனக்கு பிஏ வந்தார்.
ம்.
அவருக்காக போகிறேன். அவரும் அந்த ஸ்கூலில் படித்தவர். ஆண்டு விழா கூட்டி போயிருந்தார். அடுத்த முறை எங்கள் பிரியாணி கொடுங்கன்னு சொன்னோம்.
ம். ம்.
கொடுத்துட்டு நான் அப்புறம் யோசிச்சேன், அந்த 500 பிள்ளைங்க சாப்பிட்டா போதுமா? எல்லாம் விவசாயிங்க அந்த பகுதி ஃபுல்லாக, அவங்க அப்பா அம்மாவும் வந்து சாப்பிட்ணும்.
ம். ஆமாமா. தேனி உங்க ஊர் தானே.
அதனால் விழாவை ஈவினிங் வைங்க.
ம்.
இல்லைங்க அப்பா அம்மாலாம் வேலைக்கு போயிடுவாங்க, வயல் வேலைக்கு. நாங்கள் அவங்க எத்தனை மணிக்கு எல்லாம் வயல் வேலை முடியும்? 4 to 5. பரவாயில்ல, 4 to 5க்கு வச்சுங்க, பின்னாடி 1 மணிக்கு தொடங்க, பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்கட்டும் அப்படின்னு அவங்க குடும்பத்தெல்லாம் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி தான் கொடுத்தோம்.
ம்.
ஏன்னா அது கொடுத்ததுக்கு வந்து ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கை, அதுக்கு நான் பெருமை தேடிக்க சொல்ல, என் மனசும் சொல்கிறேன். அதாவது தானாங்கிறது எது ஃபார்மாலிட்டிஸ் சொல்கிறேன்.
ம்.
அவங்களும் சாப்பிட்டோமே. அதே மாதிரி பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா அம்மாலாம் சார சாரையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லோரும் சாப்பிட்டாங்க.
ம்.
மேடையில் நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்போது கூட தேனி மாவட்டத்துடைய எங்கள் விக்ரமராஜா ஐயாவுடைய தலைமையில் இருக்கிற வியாபாரி சங்க தலைவர் சொல்கிறாரு, நான் பின்னாடி கேட்குறேன் சாப்பாடெல்லாம் பின்னாடி இன்னும் இருக்கா, ஜனம் வராங்கன்னு. அவர் குறிப்பிடுறாரு மேடையில் என்ன, நம்மளாம் அங்கே மேடையில் பேசிகிட்டு இருக்கிற அவர் பாருங்க அந்த சாப்பாடை தான் கவனிச்சிட்டு இருக்கிறாருன்னு. இதே தான் பாக்யராஜ் சார் கூட இங்கே ஒரு மேடையில் சொன்னார்.
ம். ம்.
நம்ம பிரிவு தேட்டர் நம்மளுடைய பிரசாதத்தில் இப்படி நடக்கும்போது என்னை பற்றி குறிப்பிடும்போது சொல்கிறார் மேடையிலேயே அவர் பேசும்போது, நம்மெல்லாம் இதை பேசிட்டு போனால் ஆறா இருக்கிறாரு, இங்கே வந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ சாப்பாடு இருக்குது, 10 பத்தாவது தான் ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி நம்ம உண்மையான அந்த மனசுக்குள்ளே வரோம்.
ம். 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 ம்.
அதுக்காக முருகப்பெருமானுக்கும் உலகெங்கும் வாழும் பக்தர்களுக்கு எந்த கடவுள் இயேசுவாக இருக்கட்டும் அல்லாவாக எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம் இந்த வாழ்க்கைக்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா. நிச்சயமா. நீங்க ஸ்ரீலங்கா போயிருக்கேன்றீங்களே, ஸ்ரீலங்கால போய் முருகன் கோயில் பார்க்காம வர மாட்டேன்.
நிறைய நிறைய கந்தசாமி கோயில் முருகன் கோயில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ கண்ணகி 100 கோடியில் இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு.
ம்.
போனால் எல்லாம் பாருங்கள், யாழ்ப்பாணத்தில் அந்த ஊர் பணத்துக்கு ஒரு 100 கோடியில் கட்டியிருக்காங்களாம் புலம்பெயர்ந்த தமிழர்கள்.
ம். ம்.
அது போட்டிருக்கிறேன் நம்மளுடைய RR Tamil சேனலில் கூட அந்த ஏரியாவை நான் போட்டிருக்கிறேன், புங்குணக்குடின்னு சொல்லிட்டு அது பண்ணியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
எல்லாம் நிறையா கோயில் நகரம் யாழ்ப்பாணம், எல்லா ஊரை விட கோயில் நகரம் வந்து யாழ்ப்பாணம்.
ம். ம். ம்.
நிறைய கோயில்கள் உண்டு. தடிக்குள் தான் கோயில் தான் யாழ்ப்பாணத்தில்
நிச்சயமா. நிச்சயமா. அதுல முருகர் கோயில் மிக ஃபேமஸான கோயில் அங்க.
கந்தசாமி கோயில்.
கந்தசாமி கோயில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிருக்கேன் போகாமல் வரமாட்டேன்.
அங்க போயிருக்கீங்களா ஐயா? அங்க அனுபவம் எப்படி இருக்கு?
நான் தான் வாரம் வாரம் போயிடுறேன்.
வார வாரம் போறீங்க.
கிளையை திறந்துட்டோம்ல யாழ்ப்பாணத்தில், அப்படியே பார்வையிட்டுட்டு கும்பிட்டு வர்றது வழக்கம்.
ஆ. ம். நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா. இப்போ முருக பக்தர்கள் இருக்காங்கய்யா. போன இன்டர்வியூ நான் உங்கள பார்த்தேன். பார்க்குறப்ப இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு ஏன் கால்ல செருப்பு போடலாமான்னு கேட்டதுக்கு, ஏன் போட்டு தான் ஆகணும். இப்போ நம்ம நடக்கிறோம்.
இல்லை சுத்தம் அதுதானே.
ம். சுத்தத்துக்கான
ஏன்னா அந்த காலத்தில் கல் முள் எல்லாம் இப்போல்லாம் நல்லா ரோடு சுத்தமாக இருக்குது, அதனால் போட்டாங்க.
ம்.
2 சுகர் பேஷண்ட் இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாவது நம்மளும் சுத்தமாக இருக்கணும் இல்லையா? ரோட்டில் அசுத்தங்கள் இருக்கும், மிருகங்களுடைய யூரின்னு இந்த கழிவுகள் இருக்கும், காலில் மிதிக்கக்கூடாது இல்லையா?
ம். நிச்சயமா. ம்.
நம்ம ஒரு பொது கழிப்பிடம் போவோம், கால் சுத்தமாக இருக்கணும் இல்லையா?
ம். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயம்.
இதெல்லாம் கருதி தான் நான் செப்பல் போட்டேன். ஒரு பக்கம் மருத்துவம் சார்ந்தது உடல் ரீதியாக, இன்னொரு பக்கம் தரைகள் பப்ளிக் எல்லாம் தூய்மையாக இருக்குமா, கழிப்பிடம் இருக்குது இல்லையா?
நிச்சயமா. ம்.
அதனால் அது செப்பல் போட்டுக்கிறதுனால ஒன்றும் இல்லை, அது நல்ல விஷயம்.
ம். எனக்கு ஒரு ஆர்வ மிகுதியில இந்த கேள்விய கேட்கிறேன். இதுவரைக்கும் நீங்க வேண்டியே பார்த்தது இல்ல. கடவுள்ட்ட. வந்தோனே நன்றி மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்பா ரைட்டுமா ரெடியா இருக்கா? இது ரெடியா இருக்கா? அது ரெடியா இருக்கா?
ரொம்ப நேரம் கூட சாமி பார்க்க நிற்க மாட்டேன்.
நன்றி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. என்னதான் வேண்டியது அந்த ஒரு செகண்ட்ல?
எனக்கு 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 சாமியை பார்க்க கூட நீ இது திருப்பதி போட்டு எங்கே போட்டு இப்படி பார்த்துட்டு போயிடுவேன்.
ஆ.
கும்பிட்டுட்டு கையெடுத்து வணங்கிட்டு போயிடுவேன். காரணம் என்னன்னாங்க, கும்பிடுறதுனாலேயே வேண்டுதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட உள்ளமே கோயிலாக வச்சுக்கன்னு சொல்லுவோம். யாருக்கும் துரோகம் நினைக்காம, ஏமாந்தாமல், தானம் தர்மம், அந்த வாழ்க்கைங்கிறது கொஞ்ச நாள் தான்.
அருமை. ம்.
இங்கே இருந்து அந்த பூமியிலேருந்து எல்லாம் நமக்கு கிடைக்கிது. கடைசியாக நம்ம விட்டுட்டு போயிடுவோம்.
ம்.
எதையும் எடுத்துகிட்டு போகிறதில்லன்னு ஒரு ஒப்புக்கான வார்த்தையாக இல்லாமல் எல்லாத்தையும் விட்டுட்டே போயிட போகிறோம்.
ம்.
அதுக்கு உகந்த வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். இந்த உள்ளமே கோயிலாக வச்சுருக்குறோம், அவ்வளோதான்.
ம்.
யாருக்கும் நம்ம ஒரு டீ கூட அர்த்தங்காசில் சாப்பிட்டவங்க மனசு கஷ்டப்படும் நான் நினைக்க மாட்டேன்.
ம். ம். ம்.
ஆமாம், ஒரு படத்தில் நீ சின்ன சீன் கேட்டால் கூட நான் எதுக்குமே நான் வந்து ஒரு ஊதியம் பேசுறது கிடையாது.
ம்.
சரிதான்னு போயிடுவேன். ஏதோ ஆண்டவன் கொடுத்த வாழ்க்கை இந்த பூமியில் இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை பிறருக்கு ஒரு உதாரணமாக இருக்கட்டும்னு நான் அந்த தூய்மையை கடைப்பிடிச்சி வாழ்கிறேன்.
நிச்சயம்.
கடவுள்கிட்ட நான் வேண்டுவதெல்லாம் எனக்கு கொடுத்த வாழ்க்கையை எல்லாரும் கொடு, எனக்கு கொடுத்த கஷ்டம் என்னோட போட்டு அந்த கஷ்டம் யாருக்கும் வேண்டாம், அவ்வளோதான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறது.
அருமைங்க, அருமை. இந்த மனசே உங்களை ரொம்ப பெரிய இடத்துல வச்சிரும். ஏன்னா
ஆமாம், அவ்வளோதான். அது இயற்கையாக எனக்கு உடம்புல ரத்தத்துலேயும் இயற்கையாக இருக்குது.
ம்.
ஆண்டவன் அருளால், மக்கள் அருளால், நம்ம கண்டிப்பாக.
ம். முருகர் அருளால. நீங்க அடுத்த ஒரு கால்ல நின்னு யோசிக்கிறதுல ரொம்ப மிகச்சிறந்த மனிதருங்க. நான் பார்த்திருக்கேன். சம்பளம் கொடுக்குற கூட மாஸ்டரை கூப்பிட்டு சம்பளத்தை கொடுத்துட்டு திருப்பி மாஸ்டரை கூப்பிடுவீங்க. மாஸ்டர் நீங்க வாங்கம்பீங்க.
சம்பளம் போடும்போது இல்லை சம்பளம் போடும், அது எல்லாருக்கும் எனக்கு உள்ளது தான்.
வாங்கிட்டு திருப்பி 2000 5000 எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்க.
அதில் நாங்கள் இருக்க தொழிலாளிங்க ஏதாவது எதுக்கோ நம்ம செலவு பண்ணுறோம்.
ஆ.
நினச்சி பாருங்கள், கொஞ்சம் நினச்சி பாருங்கள், எது எதுக்கோ நம்ம செலவு பண்ணுவோம்.
ம். ம்.
ஆடம்பரத்தை தொழிலாளிங்க அவன் எண்ணுவான், என்னடா அப்படிம்பேன், ஐயா ஒரு 2000 குறையுது என்னப்பா?
ம். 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 <laughs>
அப்போ நம்மளும் சொல்லுவாங்க, சார் அவன் அந்தாலும் லீவ் பண்ண விடுப்பா, அந்த 2000 ரூபா கொஞ்சம் அப்படின்ட்டு எல்லாம் போட்டு இந்த குறப்பட்ட ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த 2000 3000 கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ப்ளீஸ், இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லாதீங்க.
ம். இல்ல, இல்ல, இல்லைங்க. ஏன் கேட்கிறேன்னா, அது நான் அதான்.
எனக்கு இதை சொல்லவே கஷ்டமாக. அதெல்லாம் அது அவங்க கொடுத்த நம்ம தொழிலாளியேருந்து வந்திருக்கிறோம். தட்டு கழுவி, டீ கிளாஸ் கழுவி, டேபிள் தொடச்சி, பாதிக்கப்பட்டு அடிமதிப்பட்டு மலையில் நின்று தள்ளுவண்டியிலேருந்து வந்தோம்.
ம்.
நம்மளாம் தொழிலாளிகளுக்கு போய் சேர்த்து பெருசாக பேசக்கூடாது, ப்ளீஸ் விட்டுருங்க ப்ளீஸ்.
ம். ம். ம்.
ம்
நிச்சயமா, நிச்சயமாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம முருக பக்தர்களுக்கு கோயிலுக்கு போனாங்கன்னா புலம்புறாங்க, அழுகுறாங்க, கவலைப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் நான் என்ன சொல்கிறேன், உலகத்தில் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருங்க, உங்கள் உள்ளத்தை தூய்மை வைங்க, எதுக்கும் கலங்காதீங்க.
ம். ம்.
எவனோ நம்மளை பேசிட்டு போகிறாங்க, அதுக்காக அதுக்குரியவரை நம்ம ஆயிர மாட்டோம். உடனே என் பேச்சுக்கோ தூட்டலுக்கோ ஆளாகாதீங்க. வேண்டுதலுங்கிறது ஒரு அளவோடு வச்சுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள் நடந்து போகுது, நீண்ட நாள் பாத யாத்திரை, உடம்பை வருந்திக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு முறை எடுத்து ஆண்டவன் இருக்கிற இடத்துலேருந்தே தரிசனம் பண்ணி உங்கள் உடம்பையும் உள்ளத்தையும் வருந்திக்காமல் உங்கள் தொழிலுக்கும் உங்களுடைய அந்த கஷ்டத்துக்கு எந்த கஷ்ட கடவுளை வேண்டுறீங்களோ அந்த எந்த வகையில் நம்ம பாடுபட்டு அந்த கஷ்டத்தை தீர்க்க முடியும். மேலும் மேலும் கடனுடன் வாங்க பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கடனாகாதீங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி கடனாகிட்டு பிள்ளைங்களை கட்டி கொடுக்க முடியாத சாப்பாடுகளை போட்டுட்டு பாவம் கஷ்டப்படுறீங்க. எதையும் நம்மளால் என்ன முடியுமோங்கிறத அளந்து செய்யுங்க. அதில் அவமானத்துக்காகவோ பிறகு என்னடா நினைப்பாங்கிறதுக்காகவோ கடன் பட்டுட்டு கஷ்டப்படாதீங்க. உங்களை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க மனசை. ரொம்ப நேரம் நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு நேரங்காலங்களை கொடுத்து உழைத்து அந்த கடன்களை அடைக்க முயற்சி செய்யுங்க. தோண்டு போயிடாதீங்க. இறைவங்கிறது ஒரு நம்பிக்கை நமக்கு. எல்லாமே நம்ம உழைக்காமல் நம்மளை நம்ம ரொம்ப ஆடம்பரத்துக்கு உட்படுத்தாமல் நம்மளால் என்ன முடிங்கிற வாழ்க்கையை நம்ம உடன்பட்டு வாழ்ந்தோமா, நம்ம கையில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த வாழ்க்கையை நம்ம வாழ கற்றுக்கிட்டோமா, ஒரு யாருக்கும் என்ன சொல்லுவாங்களோன்னு செஞ்சுவிட்டு அதிகமாக கடன் வாங்கி கொடுத்துவிட்டோ இல்லை ஆடம்பரமாக ஒரு விழாவை நடத்தி விட்டோ தான தர்மத்தை பண்ணிட்டோ கஷ்டப்படக்கூடாது. அது கல்யாணமாகட்டும், பர்த்டே இருக்கட்டும், எதையுமே ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு பள்ளிக்கூடமாக நம்ம பிள்ளைங்க சாதாரண ஸ்கூலில் தான் படிக்க முடியும்னா அரசு பள்ளியில் படிக்க வைங்க. நம்ம இன்றைக்கி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் பார்த்துக்கணும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நாடுங்க. எல்லாம் நம்ம இன்றைக்கி பத்து நடத்தலாம், நம்மளால் முடியுமான்னு பாருங்கள். ஆடம்பரத்தை தவிர்த்து கொண்டு கையில் இருக்கிறத வச்சு நடத்தும், கடன் உடன் வாங்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு. புரியுதுங்களா? அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ஆண்டவன் மேலே நம்ம குறைப்பட்டு புண்ணியம் இல்லை. கடவுளுங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை. இதுதான் முருகபத்திரர்கள் சொல்ல. முருகனை வணங்குங்க, அதுக்கான விரதங்களை வீட்டிலேயே கடைப்பிடிங்க, இருந்த இடத்துலேருந்தே வணங்குங்க.
நீண்ட தூரம்லாம் நடந்து கிடந்து கொண்டு காவடி எடுப்பது இருக்கிறீங்க செய்யுங்க, தவறுன்னு சொல்ல. உங்கள் தொழிலுக்கும் உங்கள் கால நேரங்களையும் பார்த்து செய்யுங்க. அதான் நான் சொல்லுவேன் பக்தர்களுக்கு.
நிச்சயமா, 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 நிச்சயமா. தொடர்ச்சியா ஒரு கேள்விங்க.
ம்.
ஏன்னா உங்க பொண்ணா நேரம் எனக்கு தெரியும். அந்த டயத்துல வந்து நம்ம ஊர் பக்தர்களுக்கு வெட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அடுத்தவங்க இருக்காங்க.
ஆமா, தொடர்ச்சியா ஒரு கேள்வி. 20 வருஷம் இல்ல 30 வருஷத்துக்கு முன்னாடி சேலம் ஆர் ஐயா இந்த இடத்துல இருப்பாருன்னு கனவு கண்டீங்களா? ஏன்னா நீ கண்டிருக்கீங்க, என்கிட்ட பேசிருக்கீங்க, இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை, நிச்சயமாக நான் வேலை செய்யுங்கிற போது கூட வேலை செய்கிறோம்னு தெரியாது. அன்னைக்கு நான் உதவிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி நினைக்கிறாங்க நான் இன்றைக்கி தான் உதவுறோன்னு. என் சம்பளத்தை கொடுத்துருவேன், என் துணிமணியை கல்யாணத்துக்கு வாங்கி போட்டுட்டு போவாங்க. அப்படி அந்த பழக்கம்லாம் அன்றைக்கி இருந்தது. பக்கத்து வீட்டில் நகை வாங்கி போட்டுட்டு போகிறது, புடவை வாங்கி கட்டிட்டு போகிற பழக்கம்லாம் இன்றைக்கி மாதிரி அன்றைக்கி காலங்கள் இல்லைங்க.
ம்.
நிறைய வாங்கி போட்டுட்டு போவாங்க. கொஞ்சம் அவங்ககிட்ட நல்ல ஒரு பொருள் இருந்தால் போயிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னு. நான் அந்த காலத்துலேயும் இயற்கையாக ரத்தத்தில் கொடுக்குற குணங்கள் இருந்தது. இந்த இடத்துக்கு வருவனுங்கிறது இவ்வளோ பெரிய நிச்சயமாக நினைக்கல.
ம்.
எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, ஏதோ ஒரு சக்தி இருந்தது, நம்பிக்கை இருந்தது, நம்மளால் முடியும்.
ம்.
ஏக்கமும் இருக்கும், பயமும் கலந்துருக்கும், வர முடியுமாங்கிறது இருக்கும்.
ம். ஏன்னா சீட்டு
ஆனால் நான் நினைக்காம இல்லை, என்ன என்ன செய்ய போகிறேங்கிறத நான் ஒரு சப்ளையராகவோ ஒரு கிளீனராக தான் அந்த பூமிக்கு வந்தங்கிறத என்னால் ஒத்துக்க முடியாமல் தான் நான் வேலை பார்த்தேன்.
போட்டு சீட்டு போட்டு. ம்.
ஏதோ ஒன்று நம்ம செய்ய போகிறோங்கிற திட்டத்தோடு தான் நான் இருந்தேன். அதனுடைய திட்டம் தான் அந்த வயசுலேயே தள்ளுண்டிக்கு நான் தாவனது. ஹோட்டல் தொழிலேருந்து சொகுசாக ஹோட்டல்லையே இருந்திருக்கலாம், ஏசிலேயே இல்லையா?
ம். ம்.
அது ஒரு திட்டம் என்கிட்ட இருந்தது. அது இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்தது. ஆண்டவனுக்கும் மக்களுக்கும் என்றைக்கும் நன்றியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன். அதை தான் என் மொழிக்கும் என் மக்களுக்கும் உண்மையாக இருக்கணும். என் இளைஞர்களுக்கு என் பட்ட கஷ்டத்தை எடுத்து சொல்வதற்கு காரணம், நீங்களும் அதே தன்னம்பிக்கையோடு இருங்க, வாழ்க்கையில் வர முடியும்னு சொல்வதற்கு காரணம் ஒரு தன்னம்பிக்கையோடு தான் நான் இருந்தேன். அது இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் நினைக்காதது உண்மைதான்.
நிச்சயமா. ஏன்னா சீட்டு போட்டு சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிறுவனத்தை வளர்த்தப்பெல்லாம் கூட இருந்திருக்கேன்.
ஆமாம், சீட்டு இந்த ஏழை சீட்டு தெருவில் போட மாட்டேன்.
ஆமா.
அது பாவம் ஏழைங்க, அது என் உடன்பாடு இருக்காது.
ஆமா. இல்ல கோகுலம் சிட்ஸு இந்த மாதிரி.
கோகுல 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 கோகுலத்தில் போட்டு ஒரு கம்பெனி.
ஆமா, அதுல போட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்த நிறுவனம் இது. உங்க பிளானிங் வந்து கரெக்டா இருக்கும், திட்டங்கள் கரெக்டா போடுவீங்க, அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அதனால தான் கேட்டேன், இந்த ஆள் மனசுல அந்த எண்ணம் இருந்திருக்குல்ல.
கண்டிப்பாக.
நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. உங்களோட சேனலுக்கு முருகரை நினைத்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நிறைய சேவைகள் பண்ணுங்கள்.
நிச்சயமாங்க.
நம்ம பண்ணுற தர்மம் தான் நம்மளை தலை காக்குன்னு சொல்லுவாங்க. யார் நமக்கு எது நினைத்தாலும் நம்ம பிறருக்கு நன்மையே நினைப்பென்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுகமே சொல்கையா.
சுகமே சூழ்க. நன்றி, வணக்கம்.